நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். இந்த உலகத்தில் லட்சம் கோடி சம்பாதித்து மொத்தம் காலி பண்ணிட்டு பிச்சை எடுத்தவனும் இருக்கிறான் சார். பிச்சை எடுத்தவன் லட்சம் கோடிக்கு அதிபதி ஆனவனும் இருக்கிறான் சார் இந்த உலகத்தில். அப்போ உங்க விதி பயன் என்னவோ, உங்க ஜாதக கட்டத்தில் என்ன வாங்கி வந்திருக்கிறீர்களோ அந்த வரம் என்ன, அதன்படியே தான் உங்களுடைய விதி பயன் நிர்ணயிக்கப்பட்டு அனுபவித்து கழித்தாக வேண்டும் என்று எழுதப்பட்டது என்னவோ அது நடந்தே ஆகும் சார். இதெல்லாம் மாற்றவே முடியாது. யாருக்கு எப்போ என்ன கொடுக்கணும்னுட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும் சார். அதுதான் நீங்கள் வாங்கி வந்த வரம். உங்க ஜாதக கட்டம்தான் பேசும். நீங்கள் போடும் திட்டங்கள் எல்லாம் பேச வேண்டும் என்றால் அது உங்கள் கட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்டிருக்க வேண்டும் சார். ஆனால் தான் உங்கள் ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நல்ல தசா காலம் வருதா, நமக்கு கொடுக்க போகிறதா இல்லை கெடுக்க போகிறதா என்று அதை பார்க்காமல் சில பேர் நிறைய நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தசா காலத்தில் இவர்கள் மிகப்பெரிய அளவில் பணத்தை போட்டு மொத்தமாக காலி பணங்களாக இருக்கிறாங்க சார். அதனால தான் ஒரு தசா மாறுதா, செவ்வாய் தசை கொடுத்து கொண்டே இருக்கிறது, ராகு தசை நமக்கு மிகப்பெரிய அளவில் கொடுக்குன்னு நினைப்பாங்க. மிகப்பெரிய அளவில் கொடுக்கவே கொடுக்க ராகு தசை மொத்தமாக காலி பண்ணிட்டு தரமட்டமாக ஆக்கி போனவங்களும் இருக்கிறாங்க. இதே செவ்வாய் தசையில் கெடுத்து குட்டிச்சவராக்கணுங்கள ராகு தசையில் மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வேக்கம் அளவிற்கு யோகத்தை கொடுக்கறத நான் பார்த்துருக்கேன் சார். அப்போ இந்த ராகு கேதுக்கள் மட்டுமே தான் ஒரு ஜாதக கட்டத்தில் ராஜ யோகத்தை கொடுக்குமா, அல்லது இந்த ராகு கேதுக்கள் மட்டுமே மிகப்பெரிய அளவில் கெடுக்குமா அப்படின்னாக்கா உண்மை சார், ராகு கேது மட்டும்தான். அதில் ராகு மட்டுமே தான் மிகப்பெரிய அளவில் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் ராகு தான் சார். அதே இந்த ராகுவே தான் மற்றவர்களை மிகப்பெரிய அளவில் பணக்காரனாக்கி அதே ராகு மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியும் கொடுக்குறது. அப்போ இந்த ராகுனவே ராகு கேதுனவே நிழல் கிரகங்கள் சார். சொந்த வீடுகளே இல்லாத ஒரு கிரகங்கள். இந்த கிரகம் உங்கள் ஜாதக கட்டத்தில் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீடு தனக்கு சொந்தம், எனக்கே சொந்தம் அப்படின்னுட்டு அந்த வீட்டு கிரகம் யாரோ அந்த வீட்டு அதிபதி போலவே செயல்படுவார். ஆனால் தான் இந்த கிரகம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த வீட்டில் அமர்ந்திருக்காரோ அந்த வீட்டையே ஆக்கிரமித்து ரவுடி போல செயல்படுவார். அந்த வீட்டு அதிபதி நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிழல் போலவே அந்த வீட்டு கிரகம் போலவே ஆக்டிங் கொடுப்பார்.
ஆனால் தான் இது ஒரு ஆக்கிரமிப்பு கிரகம், இது ஒரு ரவுடி கிரகம் என்று கூட நிச்சயம் சொல்லிடலாம் சார். அப்போ ஒரு சிலர் இந்த பிறவி எடுத்து சுகபோகங்களை வாழ வைத்து அதனால் பிறவி எடுத்து இந்த ராகு தசையில என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும், நேர் வழியில் வாழ வேண்டுமா அல்லது மற்றவர்களை துன்பப்படுத்தி வேதனைப்படுத்தி கவலைப்படுத்தி மற்றவர்களுடைய பொருட்களை அபகரித்து வாழ வேண்டும் எழுதப்பட்டிருந்தால் அதை இவர்கள் வாழ்ந்து தான் சார் ஆக வேண்டும். ஏனென்றால் இந்த ராகு தசையில இவர்கள் மற்றவர்களை ஏமாற்றி மற்றவர்களை துன்பப்படுத்தி குறுக்கு வழியில் தான் சார் இந்த ராகு தசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். நேர் வழியில் கொடுப்பது என்பது ராகு திசை மிகப்பெரிய அளவில் சொற்பளவில் தான் இருக்குது. அப்போ ஒரு ஜாதகருக்கு ராகு தசை வருதுன்னா மிகப்பெரிய அளவில் கொடுக்கிறது அப்படின்னாக்கா அடுத்து பார்த்தீங்கன்னா கேது அதை பார்த்துக்கிட்டே இருப்பார் சார். மற்றவர்கள் பொருட்களை மற்றவர்களுக்கு தெரியாமையே குறுக்கு வழியில் இவர் என்ன செய்கிறார் என்று தெரியாமையே மற்றவர்கள் பொருட்களை ஆட்டையை போட்டு மிகப்பெரிய அளவில் சுகபோகமாக வாழ்வார். ஆனால் இவற்றையெல்லாம் யார் கவனித்து கொண்டே இருக்கிறார்? இவர்கள் கெட்ட வழிகளில் செய்த கர்மாவை, கெட்ட வழியில் செய்த பொருட்களை சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருப்பதை இந்த கேது பகவான் அழகாக ராகுவிற்கு 7ஆம் இடத்திலிருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இந்த ராகு தசையில் இவன் என்ன செய்கிறான், நல்லது செய்கிறானா கெட்டது செய்கிறானா, கெட்டது செய்து பிறவி பயனை அடைகிறானான்னு பார்ப்பார். அப்போ அந்த கேது பகவான் பாருங்க, அந்த கர்மாவை கரெக்டாக அவர் கொடுத்துருவார் சார். அந்த கேது தசை இந்த பிரிவிலேயோ அடுத்த பிரிவிலேயோ வரும் காலங்களில் கண்டிப்பாக இந்த கேது பகவான் விரக்தி நிலையை கொடுத்து என்ன நீ கும்பிட்டே ஆக வேண்டுமெண்டா இந்த 7 வருடமும் கடவுள் சிந்தனையுடன் ஞானத்தை கொடுத்து சோகத்தையும் கொடுத்து மிகப்பெரிய விரக்தியை கொடுத்து இதுதான் உலகம், இப்படிதான் வாழ வேண்டும் அப்படி சொல்லி இந்த கேது பகவான் மிகப்பெரிய அளவில் ஞானத்தை கொடுப்பதும் ரெடியாக இருக்கிறார்ன்றதை கவனிக்கணும். நீங்கள் இந்த ராகு தசை கொடுக்குது கொடுக்குதுன்றத அந்த கேது மட்டும் பார்க்குறாருன்றதையும் கவனிக்கணும் இல்லையா? அப்போ கேது இந்த பிறவி பயனை எப்படி கொடுக்கணுன்றது நிர்ணயிக்கப்படுவார் அடுத்துன்னு அர்த்தம். ஆனால் தான் ராகு தசையில் நீங்கள் செய்யும் அட்டூழியங்களையும் நீங்கள் செய்யும் அமக்கலங்களையும் நீங்கள் செய்யும் ஆடும் ஆட்டங்களையும் பார்த்து கொண்டே இருக்கிறார் இந்த கேது என்பதை மறக்கவே கூடாது. பாவ கிரகங்கள், அதுவும் வக்ரம் பெற்ற பாவ கிரகங்கள் மட்டுமே தான் இந்த உலகத்தில் இந்த ஜாதகத்தில் மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இந்த ராகு தசையில உங்களை மிகப்பெரிய உயரத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்கும் என்பதை மறக்கவே முடியாது சார், மறுக்கவும் முடியாது. அப்போ உங்க ஜாதக கட்டத்தில் ராகு மட்டும்தான் உங்களை மிகப்பெரிய அளவில் உயர்த்தி விடக்கூடிய கிரகமே ராகு தான் சார். எல்லாருடைய ஜாதகத்திலும் ராகு நல்ல நிலையில் அமர்ந்தால் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அதே சமயத்தில் இந்த பாவ கிரகங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்து இதே ராகு தசையிலேயே ராகு தசையினுடைய கடைசி பகுதியில் மொத்தமாக பிடுங்கி விட்டு நிர்கதி ஆக்கிறதும் இருக்குது சார். அது மட்டுமல்ல, இந்த பாவ கிரகங்கள் மிகப்பெரிய யோகத்தையும் கொடுக்கும். அதே சமயத்தில் அடுத்து வருது பாருங்க சுபகிரக தசைன்னு ஒன்று வரல சார்.
சார், பாவ கிரகங்கள் மிகப்பெரிய அளவில் கொடுக்குதுன்னா அடுத்து சுப கிரகங்கள் எப்படி சார் கொடுக்கும்? அந்த சுப கிரகங்கள் வர சொல்ல மொத்தமாக உங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணி குட்டிச்சோரை ஆக்காமல் விடாது. நீங்கள் செய்த அட்டுழிங்கள் எல்லாம் வெளிச்சம் போட்டு காமிச்சிடும் இந்த சுப கிரகங்கள். அப்போ இந்த ராகு எந்த இடத்தில் அமர்ந்துள்ளார் என்பதை பற்றி தான் நீங்கள் கவலை பண்ணணும். அப்போ ராகு நல்ல திசையில் நல்ல இடத்தில் அமரணும்னாக்கா உங்க ஜாதக கட்டத்தில் மேஷ ராசியில் அமர்ந்திருக்கான்னு பாருங்க, அல்லது ரிஷப ராசியில் ராகு அமர்ந்திருக்கான்னு பாருங்க, அல்லது கடக ராசியிலாவது அமர்ந்திருக்கா பாருங்க சார், அல்லது கன்னி ராசியிலேயோ மகர ராசியிலேயோ அமர்ந்திருந்தால் இந்த ராகு அமர்ந்த வீட்டதிபதி எந்த நிலையில் இருந்தாலும் ராகு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சோகத்தை கொடுக்க மாட்டார் என்பது நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த வீட்டு அதிபதி கெட்டு போயிருந்தா கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சோகத்தை கொடுக்காம கெடுக்காம காப்பாற்றி விட்டுருவார் சார். இதே சமயத்திலே இந்த மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ராசிகளில் ராகு அமர்ந்து வீடு கொடுத்தவனும் நல்ல நிலையில இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம் சார். அதுவும் ராகுவே குரு பார்த்துட்டா மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன். எவ்வளவு பிரச்சனை இருக்கட்டும் சார், ராகு தசைக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த குரு பார்த்த ராகு தசை மட்டும் வருதா பாருங்க உங்க ஜாதக கட்டத்துல, எவ்வளவு பிரச்சனைகளையும் தவிடு பொடி ஆகிடும் சார். இது எவ்வளவு சார் பிரச்சனை, எவ்வளவு சார் கடன், எப்படிப்பட்ட கடனாக கூட இருக்கட்டும் சார், இந்த ராகு தசை வருதா பாருங்க, மொத்த கடனையும் பைசல் பண்ணிவிடும் சார் இது. சார் இந்த மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ராசியில் இருந்தால் மட்டும்தான் எனக்கு யோகத்தை கொடுக்குமா சார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அது மட்டுமல்ல இன்னொரு ரகசியத்தையும் சொல்கிறேன் பாருங்க. நீங்க எந்த லக்னமா இருங்க சார், அந்த லக்னத்திலிருந்து உங்களுடைய ஜாதக கட்டத்தில் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கா பாருங்க. இதுல 3, 6, 11 தான் மிகப்பெரிய உபஜய ஸ்தானங்கள். 11ஆம் இடம் தான் அற்புதமான ஸ்தானம் சார். அந்த 11ஆம் இடத்தில் மட்டும் உங்க ராகு அமர்ந்து உங்க லக்கணத்தில் எந்த லக்கணமா இருந்து இந்த 11ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து தசா காலம் மட்டும் வந்துடுச்சுன்னு வைங்க, மிகப்பெரிய அளவில் லாபங்களை கொட்டி கொடுக்கும் சார் இந்த ராகு தசை. அந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமோ அந்த குருவிட பார்வையிலேயோ ராகு குருவிட பார்வையிலேயோ அமர்ந்து விட்டால் போதும் சார். அல்லது சுபகிரக தொடர்பு, சுக்கிரன் தொடர்பு இருந்தால் கூட போதும். இப்படி அமர்வு பெற்ற ராகு கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் யோகத்தை தராம போகாது சார் உங்க ஜாதக கட்டத்துல. சார் ராகு கேது அமரும் இடம், அமர்ந்த வீட்டு அதிபதியின் நிலை என்ன, ஆட்சி உச்சம் பெற்றிருக்கதா யோகத்தை கொடுக்கும். யாரெல்லாம் ராகுவை பார்க்கிறார், பாவ கிரகங்கள் இந்த ராகுவை பார்க்குதா, சுப கிரகங்கள் குரு சுக்கிரன் இந்த ராகுவை பார்க்கிறதா என்பதை நிச்சயம் செய்ய வேண்டும். சுப கிரகங்கள் பார்க்குதான் நிச்சயம் செய்ய வேண்டும், அல்லது பாவ கிரகங்கள் பார்க்குதா என்பதை நிச்சயப்படுத்த வேண்டும் சார். வீடு கொடுத்தனுடைய நிலை என்ன, ஆட்சி உச்சம் பெற்றுக்குதான் நிச்சயம் பண்ணணும். இந்த நிச்சயப்பட்ட சுபத்துவ கிரகங்கள், ஆட்சி உச்சம் பெற்ற வீடு கொடுத்த இந்த வீட்டு அதிபதி, இவர்கள் எல்லாம் நல்ல நிலையில் இருக்கிறதா என்று ஆராய வேண்டும். அப்படி நல்ல நிலையில் இருந்து நான் சொல்லும் இந்த விதிப்படி இந்த ராகு தசை வருதா உங்களை மிகப்பெரிய அளவில் உயர்த்தாம போகா சார். ஆனால் ராகு கொடுக்கும் யோகங்கள் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் நிச்சயம் உண்டு சார். இதை நீங்க மறக்கவே கூடாது. ராகு ஒன்று தான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். உங்க ஜாதக கட்டத்தில் ராகு கொடுக்கும் யோகங்கள் மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவில் வளர்ச்சி இருக்கும் சார். ஆனால் அந்த வளர்ச்சி நிச்சயம் நீங்கள் கற்பனை செய்து விட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கும் என்பதுதான் எழுதப்பட்ட விதி. ஆனால் இந்த ராகு வளர்ச்சியை கொடுத்துனாக்கா அந்த ராகு கடைசி பகுதியும் நிச்சயம் இந்த வளர்ச்சியை வீழ்ச்சிக்கு தள்ளப்படுமா என்பதையே பார்க்கணும் இல்லையா? ராகு ஒரு பாவ கிரகம், ராகு ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் என்பதால் கண்டிப்பாக பாவ கிரக தசையில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்போது அடுத்து வரக்கூடிய குரு தசையில நிச்சயம் உங்களை சீர்குலைத்து விடாம பார்த்துக்குதா அப்படின்னு பார்க்கணும். அப்போ குரு தசையில் நிச்சயம் இவர்கள் நிலையை சீர்குலைத்து மிகப்பெரிய அளவில் மொத்தத்தையும் பிடுங்கி சுத்தமாக நிர்கதி ஆக்காம விடாது என்பதையும் மறக்கக்கூடாது. ஏன்னா பாவகிரக தசை நடத்த சொல்ல மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குது இல்லையா சார்? அதற்கடுத்து சுபகிரக தசை தானே வருது. பாவகிரகத்துக்கு ஆப்போசிட்டான ஒரு சுபகிரக தசை வர சொல்ல இவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சியை கொடுக்கும். எப்போ? ராகு தசையில். அந்த அபரிமிதமான வளர்ச்சியை அடுத்து வரக்கூடிய குரு தசை நல்ல இடத்திலிருந்து தசையை கொடுத்ததுன்னா பரவாயில்ல. இந்த அபரிமிதமான வளர்ச்சியை கொடுத்து அசிங்கமான வீழ்ச்சியும் கொடுக்காம விடாதுன்றதை மறக்கக்கூடாது. அதனால்தான் ராகு தசை வருதா மிகவும் கவனமாக நீங்கள் இந்த ராகு தசையை கடக்க வேண்டும். உங்களுக்கு ராகு யோசித்து கொண்டிருக்கும் போதே மற்றவர்களை மிக எளிதில் வீழ்த்தி மிகப்பெரிய யோகத்தை சூழ்ச்சிகள் மூலமாக, குறுக்கு வழிகள் மூலமாக மிகப்பெரிய அளவு ராஜயோகத்தை கொடுத்து விடும். அதன் பிறகு கொடுத்து விட்டு கெடுத்து குட்டிச்சவராக்கிவிடும். எப்போ அடுத்து குரு தசை வர சொல்லோ இல்லை ராகு தசையுடைய கடைசி பகுதியிலேயோ கண்டிப்பாக ராகு தசை மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் என்பதை மறக்கவே கூடாது சார். இப்போ பாருங்க, ஒரு ஜாதகம், உதாரண ஜாதகம் சொல்றேன் பாருங்க. ராகு தசை எப்படிப்பட்ட யோகத்தை கொடுத்ததுன்னு பாருங்க சார் இவருக்கு. சார் இந்த ஜாதகத்தை பாருங்க, ஸ்கிரீன்ல தெரிய ஜாதகத்தை பாருங்க. கும்ப லக்னம் சார். கும்ப லக்னத்திலேயே ராகு அமர்வு பெற்று மூன்றாம் இடத்தில் சந்திரன் அமர்வு பெற்று அந்த சூரியனும் சுக்கிரனும் கும்ப லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்காங்க. அப்ப கும்ப லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் அந்த குருவும் புதனும் சங்கமித்திருக்கிறார்கள்.
பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு அமர்ந்து புதனும் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார் சார். இந்த ராகுவிற்கு 6ஆம் இடம், கும்ப லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் கடக ராசியில் ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதற்கடுத்து 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் கேது அமர்வு பெற்று அந்த கும்ப லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் சனி உச்சதாரில் அமர்ந்திருக்கார் சார். இதுதான் சார் இவருடைய ஜாதக கட்டம், இதுதான் இவருடைய ஜாதக அமைவு. இவர் பாருங்க, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர். முதல்ல ஒரு 3 வருஷம் இவருக்கு பாருங்க கேது தசை நடந்தது. ஓகேவா? இவருக்கு பாருங்க சார், இவருடைய ஜாதக கட்டத்துல சந்திரன் பாருங்க, சந்திரன் 6ஆம் வீட்டதிபதி 3இல் அமர்ந்து சனி பார்வை பெற்ற சந்திரன். அப்போ புனர்ப்பு தோஷத்தில் அமர்ந்திருக்கார் இல்லையா அந்த சந்திரன். அது மட்டும் இல்லை, இந்த சந்திரன் நல்ல சந்திரனா, அமாவாசையை நோக்கி போய் கொண்டிருக்கிறவருடைய சந்திரன் இல்லையா? அப்போ ஒளி இழந்த சந்திரன் சனி பார்வையும் பெற்றதுனால அந்த 6ஆம் வீட்டு அதிபதி எப்படி பாதிக்கும்னு நினைச்சு பாருங்க சார். அதாவது ஒரு ஜாதக கட்டத்துல சார் 6ஆம் வீட்டு அதிபதி தசை நடக்குதா, அல்லது 6இல் அமர்ந்திருக்கக்கூடிய 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தின் தசை நடந்தா கடனை கொடுக்காம விடாது சார், கடனை கொடுக்கும், அதிகமான கடனை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு ஜாதக கட்டத்துல 8ஆம் வீட்டு அதிபதி தசை நடக்குதா பாருங்க, அல்லது 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசை நடந்தால் கடனை கொடுக்கும் சார். கடனை வாரி வாரி கடனை கொடுக்கும். அதே 11ஆம் வீட்டு அதிபதி தசை நடந்தா பாருங்க ஒருத்தருக்கு, அல்லது 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசாக்காலம் வந்ததுன்னா கடனை சுத்தமா பைசல் பண்ணும் சார். 11ஆம் வீட்டு அதிபதி தசா காலம் வருதா, 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய தசா காலம் வருதா பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு கடனா இருக்கட்டும் சார், மொத்த கடனையும் பைசல் பண்ணாம விடாது சார். அதே சமயத்துல உங்களுக்கு 3ஆம் வீட்டு அதிபதி தசா காலம் வருதா பாருங்க, அந்த 3ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய தசா காலம் வருதா பாருங்க, இதெல்லாம் வந்துன்னா உங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய காலம் சார். உங்களுடைய கடன்கள் எல்லாம் தும்சம் செய்து பைசல் ஆயிடும் சார். அப்போ உங்க ஜாதக கட்டத்துல இப்ப சந்திர தசா இவருக்கு நடக்குது சார். இந்த கடன் பாருங்க, இவருக்கு கும்ப லக்னத்திற்கு 6ஆம் வீட்டு அதிபதி தசை நடக்குது. அவர் 3இல் அமர்ந்து மாரகஸ்தானத்தில் அமர்ந்து தசை நடத்துறார். அப்ப இந்த சந்திர தசை இவர் நடக்கும்பொழுது, அதாவது இவருக்கு பாருங்க, இந்த சந்திர தசா காலத்தில் இவருக்கு கடனை கொடுத்து மிகப்பெரிய அளவுல சோகத்தையும் கொடுத்தது சார். கடனை அடைக்கவே முடியல, கடன் தான் வாங்கினார். ஏனென்றால் இவருக்கு பாருங்க, கேது தசை 3 வருஷம், அதற்கடுத்து சுக்கிர தசை 23 வருஷம் சுக்கிர தசை. ஓகேங்களா? சுக்கிர தசை நல்ல நிலையை கொடுத்தது. அதற்கடுத்து பாருங்க சூரிய தசை 6 வருஷம். இவருக்கு 29 வயது வரைக்கும் ஓரளவு நல்ல தசையாக நடந்தது சார். அதற்கடுத்து பாருங்க இவருக்கு சந்திர தசை ஸ்டார்ட் ஆச்சு சார். எப்போ? 29 வயசுல ஆரம்பித்த சந்திர தசை 39 வயது வரைக்கும் சந்திரன் எப்படி இருக்காரு? ஆறாம் வீட்டதிபதி அமாவாசை சந்திரனாக அந்த சனி பார்வையில் உள்ள சந்திரன் பாருங்க. சந்திர தசையில் இவருக்கு கண்டிப்பாக ஆறாம் வீட்டதிபதி தசை இல்லையா? ஆறாம் வீட்டதிபதி தசை நடந்தால் கடனை கொடுக்கணும். கடனை இவருக்கு எக்கச்சக்கமாக கொடுத்து பிரச்சனையும் கொடுத்தது சார். அந்த கடனை தீர்க்க முடியாமல் அவசரப்பட்டார். அந்த கடன் பிரச்சனை பாருங்க, அந்த சந்திர திசைக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசை நீச்சம் பெற்றிருக்கு இல்லையா? அப்போ நீச்சம் பெற்ற செவ்வாய் திசை கடனை நீச்சம் பெற வேண்டும் இல்லையா? கடனை வந்து திரும்ப தான் அதிகமாகுச்சு. ஏனென்றால் அந்த சனி பகவான் உச்சதாரையில் அமர்ந்து 10ஆம் பார்வையாக வேற அந்த செவ்வாயை பார்க்கிறார் பாருங்க. அப்ப சனி செவ்வாய் பார்வை பெற்றதுனால செவ்வாயம் 4ஆம் பார்வையாக சனியும் பார்த்ததுனால சனி பகவான் 10ஆம் பார்வையாக அந்த செவ்வாயம் பார்ப்பதுனால இந்த செவ்வாய் தசையிலையும் அந்த கடன் வந்து தொடர்ந்தது சார் இவருக்கு. சனி தசையில் சாரி சந்திர தசையில் கொடுத்த அந்த 10 வருட கடன் அந்த செவ்வாய் தசையிலையும் தீர்க்க முடியல சார். கிட்டத்தட்ட 29 வயதில் ஆரம்பித்த இந்த கடன் 46 வயது வரைக்கும் சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்பட்டு மிகவும் வேதனைப்பட்டு துன்பப்பட்டு இன்னும் நிறைய பட்டு பட்டு அவமானப்பட்டார் தான் எழுதப்பட்ட விதி. அதற்கடுத்து செவ்வாய் தசைக்கு அடுத்து 46 வயது காலத்திற்கு பிறகு ராகு தசை ஆரம்பித்தது சார். இந்த ராகு தசை பாருங்க, டாப் லெவல் பலனை தந்தது சார். டாப் லெவல் யோகத்தை தந்தது சார். இவருக்கு எப்படிப்பட்ட யோகத்தை தந்ததுன்னு பாருங்க. கும்ப லக்னத்தில் ராகு அமர்வு பெற்று ராகுக்கு வீடு கொடுத்த அந்த கிரகம் உச்சதாரையில் அமர்ந்திருக்கார் பாருங்க. ராகுவிற்கு 9ஆம் இடத்தில் சனி பகவான் உச்சதாரையில் சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்திருக்கார். அந்த சனி பகவானுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனை பாருங்க, ஆட்சி பெற்றிருக்கார் பாருங்க. இதுதான் சார் அமர்வு. இந்த சனி பகவான் உச்சம் பெற்றிருந்தா மட்டும் பத்தாது, அந்த சனி பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்கு உறுதி செய்யணும் இல்லையா? இந்த ராகு தசை உறுதி செய்ய வேண்டும் என்றால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கணும்னாக்கா ராகுக்கு வீடு கொடுத்தவன் சனி உச்சதாரில் அமர்ந்திருக்கார். உச்சதாரில் அமர்ந்திருந்தா பரவாயில்ல, அந்த சனி பகவானுக்கு வீடு கொடுத்த வீட்டு அதிபதி சுக்கிரன் கெடக்கூடாது இல்லையா? அப்போ உறுதி செய்ய வேணும் இந்த ராகு தசை முழுதுமாக யோகத்தை கொடுக்குமான்றது. அப்ப சனி பகவான் உச்சதாரில் அமர்ந்து சனிக்கு வீடு கொடுத்த கிரகமும் பாருங்க, சுக்கிரன் உச்ச ஆட்சி பெற்று ரிஷபராசியில் அமர்ந்திருக்கு. அப்ப ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சம், சனிக்கு வீடு கொடுத்த கிரகம் சுக்கிரனும் ஆட்சி பெற்று அமர்ந்தது மட்டுமல்ல, அந்த ராகுவிற்கு 5ஆம் வீட்டில் குரு அமர்வு பெற்று ராகுவிற்கு 11ஆம் வீட்டதிபதி, ராகுவிற்கு 2ஆம் வீட்டதிபதி, அந்த ராகுவிற்கு 5ஆம் வீட்டில் குரு புதனுடன் அமர்ந்து அந்த குரு பாருங்க அழகா ஐந்தாம் பார்வையாக சனியும் பார்க்கிறார் சார். அப்போ ராகுவிற்கு வீடு கொடுத்த அந்த சனியும் குரு பார்த்து, அந்த 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய தன் வீட்டையும் குரு பார்த்து, அந்த 11ஆம் வீட்டதிபதி அழகா லாப ஸ்தானாதிபதி ராகுவையும் அழகா பார்க்கிறார் சார். இதுதான் சார் அமர்வு, இதுதான் சார் ராகு தசை தூக்கி மிகப்பெரிய அளவில் உச்சத்தில் உட்கார வைக்கக்கூடிய ஜாதகம் சார் இது. லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கிறார், வீடு கொடுத்த அதிபதி பலம் பெற்றிருக்கிறார். அந்த வீடு ராகுவிற்கு வீடு கொடுத்த அந்த சனி பகவானையும் குரு பார்த்து, அந்த லாபாதிபதி குரு தான் 11ஆம் வீட்டதி கும்ப லக்னத்திற்கு மிகப்பெரிய லாபஸ்தானாதிபதி குரு கும்ப லக்னத்திற்கு 5ஆம் வீட்டில் அமர்ந்து புதனுடன் சங்கமித்து, அந்த குரு பாருங்க ஐந்தாம் பார்வையாக ராகுவிற்கு வீடு கொடுத்த அந்த சனி பகவானையும் பார்த்து, தன்னுடைய ஸ்தானமான 11ஆம் வீட்டையும் பார்த்து, அந்த ராகுவையும் குரு பார்க்கிறார் சார் 11ஆம் வீடு. இதுதான் சார் அமர்வு. இப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரன். அந்த ராகு தசை ராகு புத்தி அப்படி மைல்டா போச்சு. அடுத்து பாருங்க ராகு தசை குரு புத்தி வந்தது சார். இவருடைய கடன் படிப்படியா படிப்படியாக இவர் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு கடன் எல்லாமே மொத்தமே கடன் என்ற சுவடே இல்லாமல் கடன் மொத்தமாக பைசல் செய்தது சார். அந்த ராகு தசை வந்தது சார். ராகு தசை குரு புத்திலே இவருக்கு வந்து யோகத்தை கொடுக்க ஆரம்பிச்சது சார். குரு ராகுவை பார்த்ததினால் சுபத்துவமான ராகு, அந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த சனி பகவானையும் குரு பார்த்ததினால் சனி பகவானும் சுபத்துவமாக்கப்பட்டு வீடு கொடுத்தவனும் சனி பகவானை குரு பார்த்து அந்த ராகுவையும் குரு பார்த்ததினால் குரு பார்க்க கோடி குற்றம் தீரும், குரு பார்வை கோடி புண்ணியம். அப்படிப்பட்ட இந்த உயர்வான ஜாதகம், அற்புதமான ஜாதகம், மிகப்பெரிய யோகத்திற்கு சொந்தக்காரன் ஆனார் சார் இந்த ராகு தசையில. எப்படிப்பட்ட யோகத்தை கொடுத்துருக்குன்றது நீங்களே பாருங்க. நீங்க இந்த ராகு தசையில இப்படிப்பட்ட அமைப்புல இவருக்கு இருந்ததுனால ராகு தசை மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்க ஐயா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சார். இப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரன் நான் இந்த ராகு தசையில இவருக்கு இந்த குரு தசையில மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய கடனை சொல்லொன்னா தூரத்தை கொடுத்த கடனை மொத்தமா பைசல் பண்ணி கடன் சுவடே இல்லாம பண்ணார் சார். இவர் வந்து நான் சொன்ன நம்பவே இல்லை இவர். ஆனா இந்த ராகு தசை கொட்டி கொடுத்த பிறகு தான் இந்த குரு தசை பிறகு குரு புத்திக்கு பிறகு எனக்கு கால் பண்ணி சொல்றாரு, ஐயா நீங்க சொன்னது மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்குது ஐயா அப்படின்னு இவர் மிகப்பெரிய மகிழ்ச்சியில திளைக்கிறார் சார். இப்போ அப்போ உங்க ஜாதக கட்டத்துல டாப் லெவல் தசை ராகு தசை கொடுக்கணும்னாக்கா டாப் லெவல் உயரிய மிகப்பெரிய அளவில் டாப் லெவல் பலன்களை கொடுக்க வேண்டும் என்றால் நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்துல ராகு அமர்ந்திருக்க வேண்டும்.
ராகுவிற்கு வீடு கொடுத்தவனையும் ராகுவையும் அந்த 11ஆம் வீட்டை பார்வை செய்ததால் இவருக்கு ஏற்பட்ட கடன் அனைத்தும் பைசலாச்சு சார். அப்படிப்பட்ட அமைப்புல உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருக்கணும் சார். நீங்க வாங்கி வந்த வரம் என்ன ஜாதகம்தான் நிர்ணயிக்க வேண்டும். நீங்கள் போடும் திட்டங்கள் எல்லாம், இவர் போடும் திட்டங்கள் எல்லாம் சந்திர தசையில செயல்படுத்த முடியல. செவ்வாய் தசையில சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்பட்டார் கடனால. அப்ப இவர் போடும் திட்டங்கள் எப்பொழுது செயல்பட வேண்டும், எப்பொழுது வீழ்ச்சி கொடுக்க வேண்டும், எப்பொழுது வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்பது இவர்கள் ஜாதக கட்டத்தில், இந்த ஜாதக கட்டத்தில் ராகு தசையில் தான் மிகப்பெரிய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் கொடுத்து ஜாதகரை மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இவருக்கு ராகு தசை கொடுத்தது என்றால் நீங்கள் நம்பித்தான் சார் ஆக வேண்டும். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல ராகு எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார் பாருங்க. உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகிறாரா அல்லது அவயோகத்தை கொடுக்க போகிறார் என்பதை நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிக்கிங்க. அப்படி உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.